ஐயா முந்தி கணபதியே பனே முன்னோட கணபதியே அந்தனக்கு மண் பறந்த முகா கணபதியே அரகர அரகரங்கப்பா மருதமலை அண்டவன் பாம்பாடி சித்தானோ சொந்தம் இருந்தாலும் சிவகுரு ஐயா ஒரு நாளும் வரமாட்டேன். காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கிணாரம் பாபா நான் கூப்பிட்டாலாச்சேன் குடி கொண்டாராம்மா மாய கணபதியும் மகாலட்சுமி சரஸ்வதி நாவுல குந்து எழுதுடம்மா என் தாயே. மேலே ஆகாசம் கீழே உமாதேவி இறக்கப்பட்ட எண்ணாயிரம் பறக்கப்பட்ட பதினாறாயிரம் பட்சி உருவங்கொண்ட உருவங்கொண்ட சுவாமி இருவர் மல்ல புள்ள நல்லேந்திரா கருப்ப சுவாமி செங்கமணியப்பா கிராம தேவதைகளுக்கும் நான் பணிவடை செஞ்சு வந்தேன். பக்கத்துணை இருந்த பிள்ளைக்கே பாதுகாக்க வேணும். தென்னூர் லோட்டம் கிளம்பல ஆசைப்பட்டீங்களா?
ம்.
அஞ்சுக்கு அதிகாரம் அரமனை கோட்டை படுத்தா துக்கம் இல்லை, பாய் விரிச்ச நித்திரலாங்குது. தொண்டன் தொழில் போக்குவரத்து மந்தமா நிக்கணுமே. அதிகாரம் கோட்டா வாசல் இருக்கலாமா பறக்கலாமா புத்தி மாறிட்டு இருக்குங்கிறான். ஆணும் பொண்ணாலும் வைகுலத்தை நிக்குதுங்கிறான். உண்டா
ம்.
பேசுங்க சாமி.
சொல்லுங்க நீங்க.
ஒரு ஆணும் பொண்ணு அரமனை கோட்டா வாசல் பங்கமா நிக்குதுங்கிறான். உத்தியோகம் மாறணும், அரமனை கோட்டா வாசல் அடக்கி தீரணுங்கிறாளே.
ம்.
குடிகொண்ட சுவாமி குடி கொண்ட சுவாமி ராம எட்டுக்கு வேட்டைக்காரன் அரமனை கோட்டை கட்டு போட்டாங்கிறான். கட்டு போட்டதுனால வச்சது விலங்குகளை தொட்ட துலங்களை நிம்மதி இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். போட்டி போற அமைக்கு ஆள் இருக்கடா சாமிங்கிறான். எதிரி செதிரி வேலை ஆயிட்டு இருக்கணுமே. இது நடந்துட்டு இருக்கடா சாமி. ரெண்டு மூணே கால் வருஷமாக நடந்துட்டு இருக்கிறாங்கிறான். இந்த மூணே கால் வருஷமாக பிரச்சனை மேல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ம்.
இருக்கலாமா பறக்கலாமாங்குது.
ம்.
தெய்வம் கும்பிடக்கூடிய தேவாதி வீட்டுக்கு வரலன்னு வாக்கு உழுதுவா.
ம்.
மக்களால் பிரச்சனை ஆகணும், தொழிலால் உத்தியோகம் மந்தமா நிற்குதுங்கிறான்.
ம்.
எல்லையை மறைச்சி தேய்க்க தரும் குடும்பத்தை வாழாச்சி கொடுத்தா போதுமா?
ம்.
வேற என்ன வேணும்? தொழில் அமைச்சு கொடுக்குறேன்.
ம்.
எவனுக்கும் ஜாமீன் எடுத்து போட வேணாங்குது. இல்லைன்னா கடன்காரன் தான் இருப்பேன்.
ம்.
கொஞ்சம் இதை அனுப்பிச்சு போல போட்டுங்க, சரி பண்ணி காப்பாத்துறேன்.
ம்.
மாயா கோட்டையில விட்டு அகோரஹாலி. ம் அஞ்சாவோட அதிகாரம் சுத்தத்தை கொடுக்குறேன், பயப்படாத. எத்தனையோ பரத்தருவ கொண்ட ரூபணி ராஜா உன் பக்கத்தில் இருக்கேன், பயப்பட தேவையில்ல. சரி பண்ணி தரேன். தரேன்.
டேய், என்ன பண்ணுறது, ரொம்ப எல்லாமே ஆப்போசிட்டாகவே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. பெருசாக டெவலப் பண்ணவே முடியல.
ம் என்ன வேலை செய்றீங்க?
என்ன விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
கட்டை உடச்சி தரேன். கட்டு போட்டாங்க.
ம்.
செய்வனா கொலை இருக்குன்னா குதிரையை திருப்புறானுங்க.
ம்.
ஆள்வல் நடக்குதுங்கிறா. தெய்வத்தால் குறைபாடு வரல. மனுஷன் சில கொஞ்சம் சில சாட்சியம் நடந்துட்டு இருக்குங்கிறா.
ம்.
ம் குட்டிச்சத்தான் வேலை நடக்குதுங்கிற அவ்வளோர.
ம்.
குட்டிச்சத்தான் வேலை நடந்தால் தான் அரமனை கோட்டை வாசல் எல்லாமே ஆப்போசிட் நடத்த முடியும். ம் மற்றது எல்லாமே அவ்வளோ சீக்கிரம் சா சாய்க்க முடியாது.
ம்.
ம் அதை கரெக்டாக உடச்சி தரேன்.
ம்.
ம்
அதான் நல்லா இருக்கணும். அது என்ன வழி, என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், ஏதாவது நல்லது நடக்குமா இல்லை எப்படி என்ன நல்லது?
சரி பண்ணி தரேன். குழப்பம் நான் ஓட்டி தரேன், பயப்படாதீங்க. ம் அஞ்சு ரெண்டு ஏழாம் உங்களுக்கு உறுதி வாக்கு தெளிவுபடுத்தி தரேன். ஏகோரகாளி.